வாட்ஸப் பிசினஸ் அண்ட் வாட்ஸப் CRM. அது என்னங்க, வாட்ஸப் பிசினஸ் தெரியும், சிஆர்எம்னா எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. கிளைண்ட் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், ஒரு ஆஃபீஸ் ரன் பண்ணுற மாதிரி, ஒரு வெப்சைட் அட்மின் பேனல் ரன் பண்ணுற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் பிஸ்னஸை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். வாட்ஸ்அப்லேயே அவ்வளோ ஆப்ஷன்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. கிளைண்ட் மேனேஜ்மெண்ட்டு, நம்முடைய ப்ராடக்டை பற்றிய தகவல்களை அவர்களுக்கு சொல்கிறது, நம்ம ரகம் வாரியாக நம்ம வாடிக்கையாளர்களை பிரித்து வச்சு அவர்களை அணுகிறது, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை நம்ம விளம்பர நோக்கத்தில், நம்ம தகவல்கள் கொடுக்குற நோக்கத்தில் எப்படி நம்ம பிஸ்னஸ் வாட்ஸ்அப்பை வச்சுட்டு பண்ணுறது, அதெல்லாம் விட மேலாக CRM client relationship management பற்றி இந்த சாதாரண நிலையில் உள்ள தொழில் முனைவோர்களுக்கு, ஒரு குறுகிய அளவில் மளிகை கடை, சாதாரணமான கடைகள் வச்சுருக்கிறவங்க எப்பவுமே மொபைல் வச்சுருக்காங்க, அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம ஒரு தெள்ள தெளிவான ஒரு விளக்கத்தை நம்ம வந்து வாட்ஸ்அப் CRM class மூலிமா, வாட்ஸ்அப் பிஸ்னஸ் கிளாஸ் மூலிமா அது ஒரு தனி வகுப்பாக நடத்த இருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் பங்கு பெறுவதோடு உங்களை போன்ற ஆர்வமுள்ள நிறைய நண்பர்களுக்கு உண்மையிலுமே வாழ்க்கையில் முன்னேறணும், இந்த இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நாம் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம வகுப்புகளை அறிமுகப்படுத்துங்கள். அன்புடன் நான் உங்கள் நண்பன் karaikal கே பிரபாகரன். வணக்கம் நண்பர்களே.